காலையிலே ஃபங்க்ஷன் போகிறதுக்காக கிளம்பியாச்சு. ஸ்ரீ பாப்பாவுக்கு சரியான தூக்கம். அந்த தூக்கத்துலேயும் அவளை எழுப்பி கிளப்பியாச்சு. ஹஸ்பண்ட் தான் விட்றதுக்காக வந்திருந்தாங்க. போகிற வழியில் டோனி பார்த்துட்டு தான் மேலே தாவிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு அம்மா அப்பா பாப்பாவெல்லாம் கூப்பிட்டுட்டு பஸ்ஸுக்கு போனால் பஸ் வர ரொம்ப லேட்டாகிடுச்சு. கல்யாணம் முடிஞ்சிடுமோன்னு வேக வேகமாக அப்புறம் பஸ் ஏறி ஒரு வழியாக 1 ஹவர் ட்ராவலுக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு போயாச்சு. நாங்கள் போகிறப்ப கல்யாணம் நடக்கலை, அதனால போய் சாப்பிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு வேகமாக போய் சாப்பிட்டுட்டு கடைசியாக தாலி கட்ட போகிற நேரத்தில் கோயிலில் தான் கல்யாணம்ன்ட்டாங்க. இங்கேருந்து கோயில் ரொம்ப தூரன்றனால சரி மண்டபத்திலே உட்காந்துருந்தோம். பொண்ணு மாப்பிள்ளையோட நேற்று ரிசப்ஷன் ஃபோட்டோலாம் போட்டுட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு ஸ்ரீ பாப்பாவுக்கு இன்னுமே தூக்கம் கலையில, அதனால ஒரு மாதிரி தூக்கமாக இருந்து டயர்டாகவே இருந்தால் சரி கிளம்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்காட்டி ஒரே ஆட்டம் ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டு அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையை பார்த்துட்டு வாழ்த்திட்டு மொய்யெல்லாம் வச்சுட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.